அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிஎஸ்பி ரியல் எஸ்டேட் திண்டுக்கல். நாம் இப்போ பார்க்குற இடம் ஒரு மூணு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் நத்தம் நத்தம் ரோடு. நத்தம் ரோட்டிலேருந்து கட் ரோட்டில் ரெண்டு கிலோமீட்டர் வரணும். வந்தீங்கன்னா ஃப்ளாட்டு பாதை, நமக்கு ஃப்ளாட் அதில் ஒன்று வாங்கியிருக்காங்க. பாதை இருக்குன்னு எழுதி கொடுத்துருக்காங்க. மூணு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட், தனி கிணறு, ஒரு போர் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. தென்னை மரம் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு மரம் தென்னை மரம் காப்பில் இருக்குது, பெரிய மரமாக. அது இல்லாமல் ஒரு பத்து நவா நவா மரம் இருக்குது, ரெண்டு மாமரம் இருக்குது. இப்போதைக்கு கொஞ்சம் விவசாயம் வந்து மாட்டு தீவனம் போட்டிருக்காங்க. சப்போட்டா மரம் ஒரு பத்து மரம் இருக்குது. கொய்யா மரம், மாதுளை கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. விவசாயம் பண்ண முடியலை. அதனால் இப்போ அவங்க வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா மாட்டுக்கு தேவையான புல்லு தீவனம் மட்டும் போட்டிருக்காங்க. மண் வந்து பார்த்திங்கன்னா செம்மண் கலந்த கரிசல். செம்மண் கலந்த கரிசல்னால் செம்மண் எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் கலர் மட்டும்தான் கரிசல் மண் கலரு. திண்டுக்கல்லேருந்து இந்த இடத்துக்கு கரெக்டாக ஏழு கிலோமீட்ரு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து, தார் ரோட்லேருந்து இந்த இடத்துக்கு ஃப்ளாட்டு பாதை. இந்த இடத்த சுற்றிலும் என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துலேருந்து முக்கால் கிலோமீட்டரில் புதுசாக வர ஹைவேஸ் இருக்குது. ஒன்றரை கிலோமீட்டரில் சிறுமலைக்கு போகிற ரோடு, மெயின் ரோடு இருக்குது. அதே ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் பொன்னகரம் நத்தம் ரோடு வந்துடும். ஐடிஐ இருக்குது, ப்ரைவேட்டு ஸ்கூல் நிறையா இருக்குது. கிணத்துல வந்து தண்ணி வந்து மேலாப்பில் தான் இருக்குது. கிணத்துடைய ஆழம் பார்த்திங்கன்னா தொண்ணூறு அடி. அதில் நமக்கு ஒரு ஐம்பது அடி கீழே தண்ணி இருக்குது. இது இல்லாமல் ஒரு போர் ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த போரினுடைய தண்ணியை கிணத்துல எடுத்து ஸ்டோரேஜ் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. வாங்கினா தோட்டத்தை நல்லா பராமரிப்பு பண்ணால் நல்ல ஒரு அருமையான சொத்தாயிரும். திண்டுக்கல் பைபாஸ் நத்தம் ரோட்லேருந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு பத்து நிமிஷம் கூட ஆகாது. ஒரு ஏக்கரின் விலை நாற்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. இடம் பிடிச்சிருந்தால் நேரில் பேசி குறைச்சிக்கலாம்.